ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வங்களில் முருகப்பெருமான் முதன்மையானவர்னு சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கும் உலகளவில் முருகப்பெருமானை வழிபடுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அதோட அவரோட கோவில்லையும் எந்நேரமும் மக்கள் வெள்ளம் சூழ்ந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகப்பெருமானை நாம் வழிபடுறதுக்கு அவரின் கருணையும் நமக்கு வேணும். அப்படி வழிபடுவதோடு நம்மளோட வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் எல்லாம் நீங்கிறதுக்காகவும் முருகப்பெருமானின் அருளாசியை பெறவும் முருகனின் அற்புதமான மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அது என்ன மந்திரம், அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லணும். தினமும் காலையில் எழுந்ததுமே முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்களோட பணியை தொடங்கலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக அமையும். நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வருமானமும் தடையில்லாமல் வரும். வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் கண் விழிக்கும் போது சொல்லிய பிறகு நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்துங்க. அதன் பிறகு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஒரு நாளில் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அப்படி சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் 6 முறை தொடர்ச்சியாக சொல்லணும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை வரும் செவ்வாய் ஹோரையில் தான் நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். அதற்கு முதல்ல பூஜை அறையில் ஒரு நட்சத்திர கோலம் போட்டு அதில் நீங்கள் 6 வெற்றிலை வைக்கணும். பிறகு அதற்கு மேலே நீங்கள் அகல் விளக்கை வைத்து நெய் தீபம் ஏற்றணும். இந்த வழிபாடு நீங்கள் செய்யும்போது கந்தசஷ்டி கவசத்தை கண்டிப்பாக பாராயணம் செய்யணும். முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தையும் வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமான் மீது அன்பும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் இந்த வழிபாட்டையும் மந்திரத்தையும் செய்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வளமானதாக மாற்றிக்கொள்ளலாம்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.